தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
அந்த வழக்கோட கிளைமேக்ஸ் நெருங்கிருச்சு சார். அந்த வழக்கில் எல்லா சாட்சிகளையும் இப்போ விசாரிச்சாச்சு. கிட்டத்தட்ட 2427 பக்கத்துக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டாங்க. எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிருச்சு. இனி அடுத்தது தண்டனை காலத்தை நோக்கி நகரணும். அப்ப கடைசி நேரத்தில் என்ன பண்றாருன்னா பலிகடாக்குறார். அவரோடு இருந்த அந்த 8 காவலர்களை 9 பேர் ஜெயிலில் இருக்காங்க. ஒருத்தர் செத்து போனார் பால்துறை. நான் தப்பிச்சுக்கிறேன், மீதி 8 பேரை நான் வந்து காட்டி கொடுத்துறேங்கிற ஸ்டேஜுக்கு வர்றார். அந்த சம்பவத்துக்கு பின்பு இந்த பெண் விடலை, இவங்க பிரைவேட் பெட்டிஷன் போட்டு நீதிமன்ற வழிகாட்டுதல் படி கோர்ட் டைரக்ஷன்ல எஃப்ஐஆர் போடப்பட்டுச்சு. அந்த எஃப்ஐஆர்ல அக்யூஸ்டாக ஸ்ரீதர் பெயர் இருக்கு. 2019 போடப்பட்ட அந்த வழக்கு. அந்த வழக்குல ஸ்ரீதர் மேல 2 பிரிவுகள்ல வழக்கு இருக்கு. அதுல ஒரு பிரிவு கொலை முயற்சி, இன்னொரு பிரிவு வரதட்சணை கொடுமை. அதாவது சொந்த குடும்பத்து மருமகள், அவருடைய அண்ணனோட மருமகள், அப்ப இவருக்கும் மருமகள். அந்த மருமகளுடைய வரதட்சணை மேட்டர்ல ஸ்ரீதர் ஒரு குற்றவாளி. ரேவதி வந்து சொல்றாங்களாம், அதாவது அவங்க என்ன சாட்சி கொடுத்துருக்காங்கன்னா, அங்க லத்தி இருக்கு எடுத்துக்கங்க, டேபிள் இருக்கு எடுத்துக்கங்கன்னு. இதை விட ராஜாராம்னு ஒரு சாட்சி வர்றாரு சார். அந்த ராஜாராம் யாருன்னா இவரோட நண்பர், பெனிக்ஸோட நண்பர். பெனிக்ஸ் ஜெயிலில் போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டாருன்னு தெரிஞ்சோன்னே இவர் வெளியில போய் பார்க்க போறாரு. வக்கீல் அவர் வெளியில நிற்கிறார். உள்ள இருந்து ஒரே சத்தம். அவர் எழுதியிருக்காரு அந்த சிபிஐ இதுல அவர்கிட்ட விசாரித்த சாட்சி இருக்கு. அவர் வந்து ஒரே அடி அடின்னு அடிக்கிறாங்களாம். இவர் வந்து சத்தம் இன்னும் பத்தாது, இன்னும் வேகமா அடிங்கன்னு இன்ஸ்பெக்டர் சொல்லியிருக்காரு.
தமிழ்நாட்டை உலுக்கின ஒரு வழக்கு சாத்தான்குளம் வழக்கு. இந்த வழக்கில் வந்து Jayaraj, பெனிக்ஸ் ரெண்டு பேருமே, தந்தை மகன் ரெண்டு பேருமே இறந்து போயிட்டாங்க. வந்து 2021 ஆட்சி மாற்றம் ஏற்படுறதுக்கு காரணமாக இருந்த பல காரணங்களில் இதுவும் ஒரு காரணம்னு சொல்ல முடியும். வந்து அந்த அளவுக்கு இது இருந்துச்சு. இப்போது அஜித்குமார் மரணத்தை ஒட்டி கூட இந்த வழக்கை பற்றி ரொம்ப பேசப்பட்டது. வந்து நிலையில் வந்து இப்போ திரும்ப திடீர்னு வந்து இந்த வழக்கில் முக்கியமான ஆளான இன்ஸ்பெக்டர் ஸ்ரீதர் வந்து நான் அப்ரூவராக மாறுதா தெரிவிச்சிருக்காரு.
கண்டிப்பா.
வந்து ஸோ அதை ஒட்டி திரும்ப இது ஒரு பேசு பொருளாக ஆயிருக்கு. வந்து இந்த நிலைமையில் நம்ம இதை பேசுறதுக்கு முன்னாடி வந்து இந்த வழக்கோட பின்னணி பற்றி சொல்ல முடியுமா?
அதாவது நமக்கு கோவிட் காலம் யாராலையும் நம்மளால மறக்கவே முடியாது. அந்த கொரோனா நேரத்தில் கடுமையான கட்டுப்பாடுகள், அரசு உத்தரவு போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து கடைகளை குறிப்பிட்ட நேரத்தில் அடைக்கணும், அது போன்ற உத்தரவு. ஆனால் அதை செயல்படுத்தின விதத்தில் போலீஸ் உங்கள் நண்பன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சொல்லாடலையே காவு கொடுத்துட்டாங்க. அதாவது யாருக்கிட்ட கடுமை காட்டணுமோ அவர்கள்கிட்ட கடுமை காட்டாம சாதாரணமாக கீரை வியாபாரம் செய்ய போகக்கூடிய வியாபாரிகள்ல இருந்து தக்காளி வெண்டைக்கான் வாங்கிட்டு போற விவசாயிகள் வரைக்கும் ஒவ்வொருத்தர்கிட்டே கடுமையாக காவல்துறை நடந்துகிட்ட பொழுதுகள் அந்த நாள் இப்ப நினைத்து பார்த்தாலும் அப்படிதான் நம்ம கண்ணு முன்னாடி இருக்கும். அப்படி ஒரு சம்பவம் தான் சாத்தான்குளம் சம்பவம். 2020ஆவது ஆண்டுல ஜூன் 19ஆம் தேதி கடையில் உட்கார்ந்துருந்தாரு ஜெயராஜும் அவங்களோட பையன் பென்னிக்ஸும் 2 பேருமே கடையில் உட்காந்துருக்காங்க. உங்களுக்கு தெரியும், சாத்தான்குளம் மாதிரியான ஒரு சிறிய பகுதியில் செல்போன் கடைகளில் பல லட்சங்கள் சம்பாதிச்சிட முடியாது. சில லட்சங்கள் தான் முதலீடே. ஒரு 1 லட்ச ரூபா இருந்தால் அங்கெல்லாம் செல்போன் கடை போட்டு உட்காந்துடலாம். ஐஃபோன் வாங்குறவங்க குறைவு. ஒரு ஐஃபோன் வாங்குற காசுல 10 ஃபோன் வாங்கி வச்சுட்டீங்கன்னா அது ஒரு செல்போன் கடை ஆயிரும். அந்த மாதிரி சின்ன பகுதி தான் அது. அவர் அந்த கடையில் இருந்திருக்காரு. அப்போ தான் அந்த காவலர்கள் ரோந்து வர்றாங்க. ரோந்து வர்றவங்க கடை அடைக்க சொல்லி கடுமை காட்டுறாங்க. அப்போ அவர் சொல்றாரு, நான் இப்போ கொஞ்ச நேரத்தில் கடை அடைச்சிருவேன் அப்படிங்கிறார். போலீஸே எதிர்த்து பேசுறியா? இது ரொம்ப கொடூரமான ஒரு மனநிலை சார். போலீஸ்காரங்கிட்ட பதிலே பேசக்கூடாது, அல்லது போலீஸ்காரங்க கிட்ட ஒரு பதில் உரை உரிச்சிடக்கூடாது அப்படிங்கிறது வந்து ஒரு மோசமான ஒரு மனநிலை. ஒன்று, அவர் இப்படி பதில் சொன்ன ஒரே காரணத்துக்காக முதல்ல அவருடைய அப்பா ஜெயராஜை கூட்டிட்டு போறாங்க. 58 வயசான நபர், நமக்கே தெரியும், ஒரு 58 வயது நபர் போலீஸை எதிர்த்து சண்டை செய்வாரா அல்லது அவதூறா பேச? ஏன்னா அவருக்கு கிட்டத்தட்ட 4 பிள்ளைங்க. பெனிக்ஸுக்கு கூட பிறந்த 2 அக்கா இருக்காங்க, அடுத்ததா ஒரு மகள் இருக்கு, தங்கச்சி இருக்கா பெனிக்ஸுக்கு. ஸோ 4 பிள்ளைகளுக்கு அப்பா. அப்போ ஒரு வாழ்க்கையில எவ்வளவோ விஷயங்களை பார்த்துருப்பார். போலீஸை பார்த்தா கடுமையாக நடக்கக்கூடியவர்கள் கிடையாது. அப்போ அவர் போலீஸ் கிட்ட வந்து தன் தரப்பை சொல்லியிருக்காரு, சார் கொஞ்ச நேரத்தில் அடைச்சிடறேன் சார். போலீஸை பொறுத்தவரை என்ன மனநிலைன்னா, நான் சொன்னா செய்யணும், சொன்னா உடனே செய்யணுங்கிற மனநிலை. அப்போ ஈகோ கிளாஸ் ஆகுதாங்க. உடனே ஜெயராஜை முதல்ல கூட்டிட்டு போயிடுறாங்க காவல் நிலையத்துக்கு. பெனிக்ஸ் பின்னாடி அப்பாவை கூட்டிட்டு போகும்போது ஒரு பதட்டம் வந்துடும். வீட்டில் இருக்கிற பையனுக்கு அப்பாவை கூட்டிட்டு போயிட்டாங்கன்னா ஐயோ அப்பாவை கூட்டிட்டு போறாங்களேன்னு அவர் உடனே தன்னோட பைக் எடுத்துட்டு அவரும் காவல் நிலையம் போறார். இது சிசிடிவி கேமரால பதிவாயிருக்கு. இது இந்த வழக்கினுடைய மிக முக்கியமா போலீஸ்காரங்க அப்பாவை கூட்டிட்டு போறது, மகன் பின்னாடியே போறது. காவல் நிலையத்துக்குள்ள கூட்டிட்டு போய் ஒரு மிருகம் செய்வதை போன்ற ஒரு செயல். அன்னைக்கு விடிய விடிய அங்க வந்து கொடுமையான முறையில தாக்குதல் நடத்திருக்காங்க. அது வந்து நமக்கு பின்னால தெரிய வந்துச்சு. அந்த காவலர் ரேவதி கொடுத்த சாட்சி. அவங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட இன்னைக்கு 10 காவலர்கள் வழக்கை எதிர்கொண்டிருக்காங்க. ஒரு காவலர் மட்டும் உயிரிழந்து போனார், பால்துறை. அவர் உயிரிழந்ததுனால 9 பேர் இன்னைக்கு மதுரை சிறையில் இருக்காங்க. பொதுவாக நம்ம வந்து ஒரு வழக்கில் ஒருத்தரை கைது செய்யறாங்க, கைது நடவடிக்கை எடுக்கிறாங்க. கைது நடவடிக்கை எடுத்தோன்னே என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு நீதிமன்ற நீதி பரிபாலன முறை அப்படின்னு சொல்லுவோம். அதனுடைய நடவடிக்கை எப்படி இருக்கும்னா, நேரா வந்து அந்த அக்யூஸ்டை கூட்டிட்டு போய் ஒரு மெடிக்கல் செக்அப் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சாத்தான்குளம் ஜிஹெச்சில் இவங்களுக்கு மெடிக்கல் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காங்க. வெண்ணிலா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த அதிகாரி ஒரு மெடிக்கல் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க. ஹெல்த்தியாக இருக்காங்கன்னு கொடுத்துட்டாங்க. போலீஸ்காரங்க இரவு முழுவதும் வச்சு அடியோடின்னு அடித்து அந்த லத்தியே ஒரு ஒரு ரத்த கரையாக இருக்குது. அவங்கள டேபிளில் படுக்க வச்சு நம்ம அதை வந்து ஒரு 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 ஊடகத்தில் சொல்லுகிற பொழுதே நமக்கு கொலை நடுங்குது. ஆசான வாயுக்குள்ள அந்த லத்தி கம்பை விடக்கூடிய அளவிற்கு ஒரு மனிதனா மிருகமா என்று கேட்கக்கூடிய அளவுல அந்த ஸ்ரீதர் தலைமையிலான குழுவினர் செயல்பட்டு இருக்காங்க. அப்படி ரத்தம் சொட்ட சொட்ட அந்த 2 பேர் உயிரிழப்புக்கு காரணமாயிட்டு மருத்துவ சான்றிதழ்ல உடல்ல காயங்கள் இல்லைன்னு வாங்கிட்டாங்க. சாத்தான்குளம் மஜிஸ்ட்ரேட் முன்னாடி ஆஜர்படுத்துறாங்க. நேர கொண்டு போய் சிறையில் அடைச்சிடறாங்க. கிளை சிறை கோவில்பட்டில் அடைக்கிறாங்க. 22ஆம் தேதி அப்பா மரித்து போகிறார், 23ஆம் தேதி மகன் மரித்து போகிறார். 2 துயர சம்பவங்கள் அடுத்தடுத்து சம்பவிக்குது. இங்கே தான் நம்ம நீதித்துறையை, இங்கே தான் நம்ம காவல்துறையோட நம்பகத்தன்மையில கேள்விக்குள்ளாகுதுல்ல சார். ஒரு மருத்துவ சான்றை எப்படி வாங்கியிருப்பார் ஸ்ரீதர்? இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி தான் வாங்கியிருக்க முடியும். நான் போலீஸு, நான் இன்ஸ்பெக்டரு, நான் கேட்குறேன் நல்லா இருக்கான்னு ஒரு சர்டிஃபிகேட் கொடுங்க. அடுத்ததாக மஜிஸ்ட்ரேட்டு முன்னாடி விடுறாங்க. மஜிஸ்ட்ரேட்டு கிட்ட ஆஜர்படுத்துறதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது சார். அதாவது ஒவ்வொரு நீதிமன்றத்திலையும் ஒரு இலவச சட்ட உதவி மையம் இருக்கு. அந்த சட்ட உதவி மையத்துக்கு ஒரு வக்கீல் இருப்பார். அதுக்கு நிறைய வக்கீல்கள் இருப்பாங்க. அதில் ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு இதுக்கு நியமிப்பாங்க. சரண்டர் அட்வொகேட்னு ஒருத்தர் இருக்கார் சார். மாதம் 3000 தான் தொகுப்பூதியம். ஒரு சேவை பணி அது. நார்வேல கூட என் ஃப்ரெண்டு மலேசியன் ஒருத்தர் இருந்தார். அது மாதந்தோறும் மாற்றுவாங்க. ஒரு மாதத்துக்கு ஒரு முறை சேவையாக எடுத்து நான் வரேன் அப்படின்னு சொல்லி போகலாம். அப்போ அந்த விஷயத்தில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சரண்டர் அட்வொகேட்டு போய் பார்ப்பார். ஓ, இவர் நல்ல ஹெல்த்தாக தான் இருக்காரு அப்படின்னு பார்ப்பார். அந்த ரோல் அங்கே என்னாச்சு? நீதி மஜிஸ்ட்ரேட்டு சட்டை கலத்தி காட்டுன்னு வரைக்கும் சொல்லுவாங்க சார். நிறைய நண்பர்கள், நான் சட்டக்கல்லூரி படித்தேன் அடிப்படையில், அதனால் நிறைய நண்பர்கள் என்னோடு படித்தவங்க மஜிஸ்ட்ரேட்டாக இருக்காங்க. அவங்க சொல்லுவாங்க, போலீஸ்காரங்க கூட்டிகிட்டு வந்து நிறுத்தின உடனே நான் முதல் கேள்வி கேட்பேன், அடிச்சாங்களா அப்படின்னு கேட்பேன். போலீஸ்காரன் பக்கத்தில் இருந்து சொல்லுவாராம், அடிக்காமல் உண்மையை வாங்க முடியுமா சார், மயிலிறகால தடவ முடியுமான்னு கேட்பாங்க அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு மோசமான முன்னுதாரண வழக்கு சார் இது. இதை விட இந்த வழக்கினுடைய மிக மிக மோசமான காலகட்டம்னா, பாரதிதாசன் அந்த வழக்கை சிறப்பான முறையில் கையாண்ட மஜிஸ்ட்ரேட் அவர் ஒரு இடத்துல பதிவு செய்திருக்கார். என் கருத்தை சொல்லல, அந்த மஜிஸ்ட்ரேட் பதிவு செய்ததை சொல்றேன். அவர் சொல்றாரு, அந்த லத்தியை எடுத்துட்டு வாங்கங்கிறார். அந்த ரேவதி சாட்சி சொல்றாங்க, அந்த லத்தி விஷயத்தை குறிப்பிடுறப்ப அந்த லத்தியை எடுத்துட்டு வாங்கங்கிறாராம். உன்னால எங்களை ஒன்றும் செய்ய முடியாதுன்னு ஏன் பின்னாடி இருந்தே பேசுனாங்கன்னு பாரதிதாசன் பதிவு பண்றாரு, மஜிஸ்ட்ரேட் பதிவு பண்றாரு. அப்ப சட்டத்தை எந்த அளவிற்கு மனித உரிமை மீறல்களில் ஈடுபடக்கூடிய, எனக்கு தெரிந்து சமகாலத்துல கடந்த 10 ஆண்டுகள்ல மனித உரிமை அப்பட்டமாக கொல்லப்பட்ட வழக்கு அஜித்குமார் வழக்கு, அதே போன்று இந்த சாத்தான்குளம் பெனிக்ஸ் ஜெயராஜ் வழக்கு சார். இதுதான் இந்த வழக்கினுடைய பின்னணி. நீங்க உள்காரணம் எதுன்னு தேடி ஆராய்ஞ்சிங்கன்னா போலீஸாரோட ஈகோ. முதல்ல எஃப்ஐஆர் போடுறப்ப ஸ்ரீதர் சேர்க்கப்படலை. அந்த எஃப்ஐஆரை படிச்சீங்கன்னா என்ன எழுதியிருந்தாங்க தெரியுமா சார்? நாங்கள் கடையை போட்டுன்னு சொன்னோம், அதனால உடனே உணர்ச்சி வசப்பட்டு இவங்களே தரையில படுத்து உருண்டாங்க, அதுல உள்காயங்கள் ஏற்பட்டதுன்னு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. அது ஒரு பக்கம். இந்த வழக்கு இப்படி போய்கிட்டே இருக்கு சார். ஸ்ரீதர்லாம் சேர்க்கப்படுறாரு பின்னாடி. அப்ப சாட்சி சொல்லணும், எல்லாருமே போலீஸ். ஆனா அந்த இடத்துல ரேவதி அப்படின்னு சொல்லக்கூடிய பெண் காவலர், அதே ஸ்டேஷன்ல இருந்த பெண் போலீஸ், அவங்க தான் சொல்றாங்க, இந்த மாதிரி அந்த இடத்துல வந்து கொடுமையா தாக்குதல் நடந்துச்சு, விடிய விடிய தாக்குதல் நடந்துச்சு. நம்ம போலீஸ்காரங்களை நம்ம எந்த அளவுக்கு விமர்சிக்கிறோமோ அங்கு சில நல்லவர்களை பார்க்கிற பொழுது அது நம்மள அறியாம அவர்களை ரொம்பவே பாராட்டுறோம். அப்படியான ஒரு பெண் தான் ரேவதி. அவங்க தான் இந்த வழக்கினுடைய முக்கியமான திருப்புமுனை சார். அந்த ரேவதி தான் சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து விடிய விடிய அவருக்கு தாக்குதல் நடந்துச்சு, லத்தியால் அடிச்சாங்க, அந்த லத்தியில இன்னமும் ரத்தக்கரை இருக்கு, அது மட்டும் இல்லாமல் அந்த டேபிள்ல படுக்க வச்சு தான் அடிச்சாங்க. அந்த லத்தியையும் அந்த டேபிளையும் நீதிபதி சொல்றாரு பாரதிதாசன், பறிமுதல் பண்ணுங்க அப்படிங்கிறார். அவர் அதை பறிமுதல் பண்ணின சம்பவமும் ரேவதி என்கிற பெண் இன்று வரை பிறல் சாட்சி இல்லாமல் இருக்காங்க. ஒருவேளை ரேவதி பிறல் சாட்சியாக மாறி இருந்தால் இந்த ஸ்ரீதர் இன்னைக்கு அப்ரூவல் ஆகிறேன்னு சொல்லியிருக்காருல்ல சார், அதுக்கு உயிர் வந்திருக்கும். இன்னைக்கு ஸ்ரீதர் அப்ரூவராக மாறுறேன்னு சொன்ன பிறகும் அது பெரும்பாலும் தள்ளுபடி செய்யப்படும். அப்படி அது தள்ளுபடி செய்யப்பட்டதுன்னா அதுக்கு முழு முதற் காரணம் ரேவதிங்கிறவங்க ஏற்கனவே இந்த விஷயத்துல சாட்சியாக இருக்கிறதா. அதுதான் ஒரு பெண் தெய்வமாக அந்த வழக்கில் நிற்கிறாங்க, ஒரு எல்லை சாமியா நிற்கிறாங்க அப்படின்னு பார்க்குறேன். இதுதான் அந்த வழக்கினுடைய மிக முக்கியமான திருப்புமுனை. ஒரு காக்கி சட்டையே தனக்கு எதிராக சொல்லுவாங்க, அந்த காக்கி சட்டைக்குள்ள ஒரு மனிதம் இருக்கும் அப்படின்னு நிச்சயமா ஸ்ரீதர் கனவுல கூட கற்பனை பண்ணி பார்த்திருக்க மாட்டார்.
நீங்கள் சொன்ன மாதிரி சார் வந்து இப்போ காவல்துறை சம்மந்தப்பட்ட வழக்குகளில் வந்து காவல்துறைக்கு எதிராக சாட்சி சொல்கிறதுக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய பயம் இருக்கும். வந்து அவங்க காவல்துறைக்குள்ளே இருந்து சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பா
இன்றைக்கி அவங்க எப்படி இருக்காங்க, அவங்கள பற்றி எதுவும் அப்டேட் தகவல் தெரியுமா?
சார். அவங்க வந்து அதற்கு பின்பு வந்து துறை ரீதியாக அவர்கள் பெரிய எந்த பொறுப்புல இருக்காங்க, தன்னை ஐடென்டிஃபிகேஷன் அவங்க பண்ணிக்கல, அடையாளப்படுத்திக்கல. அதே நேரத்தில் அவங்க இன்னும் அந்த வழக்கு விஷயத்துல உறுதியா இருக்காங்க. நம்ம அந்த விதத்துல வந்து உண்மையிலேயே அவங்க வந்து அந்த குறிப்பிட்டதை போல ஒரு எல்லை சாமியாக இந்த வழக்குல நிற்கிறாங்க. அது உண்மையிலே ஒரு பெரிய, நான் கூட முதல்ல நினைப்போம் போலீஸ் சாட்சி, போலீஸ் விட்னஸ் எஸ்பி சொன்னா, அதுக்கு மேலதிகாரி சொன்னா, ஒரு ஐஜி கூப்பிட்டு சொல்லிட்டாருன்னா, தமிழக அரசிட்ட இருந்த அழுத்தம் வந்துச்சுன்னா, இத்தனையும் கடந்து ரேவதி நிற்கிறாங்க. அது உண்மையிலேயே உள்ளபடியே ரொம்ப ஒரு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு பெருமையான ஒரு சம்பவம் சார் அது.
இவ்வளோ நாள் ஆச்சு சார், இன்னும் அந்த வழக்கு முடியாமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம் நினைக்கிறீங்க?
இல்லை சார், அது ஸ்ரீதர் தான் முழுக்க முழுக்க காரணம். அவர் தான் அந்த காவல் நிலையத்தினுடைய இன்ஸ்பெக்டர் சார். அந்த இன்ஸ்பெக்டர் என்ன பண்றாருன்னா ஒரு முறைகேட்டினுடைய உருவமா இருக்கார். அதாவது நீதிமன்ற நடவடிக்கைகள்னு ஒரு காலம் இருக்கு சார். இப்போ நீங்க இன்னொன்று கேட்கலாம் சார், அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரம் நடந்துச்சு. 6 மாதத்துல நீதிமன்றத்துல தீர்ப்பு கொடுக்கப்படுது, அக்யூஸ்ட் அரெஸ்ட் ஆகிறாரு. அப்ப இதை அரசு விரைவுபடுத்தணும் அப்படிங்கிற கோரிக்கை ஒரு பக்கம். இன்னொன்று கோரிக்கை மிக முக்கியம் என்னன்னா, இந்த இவர் என்ன ஒன்று பண்றாருன்னா, சட்டத்துல எங்கெல்லாம் ஓட்டை இருக்கு, அது 2 பேருக்கு சட்டம் நல்லா தெரியும் சார். ஒன்று வழக்கறிஞர்கள் நன்றா படிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு சட்டத்துல எங்கெல்லாம் ஓட்டை இருக்குன்னு. இன்னொன்று அக்யூஸ்டுக்கு ரொம்ப நல்லா தெரியும், அட்வொகேட்டை விட நல்லா தெரியும். இதை நம்ம இப்படி போனால் இதுல இருந்து உடைத்து வெளியே வந்துடலாமே அப்படின்னு தெரியும். ஸ்ரீதர் என்னை கேட்டால் ஒரு அக்யூஸ்ட். நான் இதை வந்து அவர் வந்து நீதிமன்றத்தில் இன்னைக்கு அவர் வந்து ஒரு தண்டனை பெற்ற ஒரு குற்றவாளியாக இப்போ உள்ள இருக்கார். நான் இதை மட்டும் வைத்து சொல்லலை, அவருடைய கடந்த கால வாஸ்ட் ஹிஸ்டரியெல்லாம் நான் எடுத்து பார்த்து தான் சொல்றேன். அவர் வந்து 100% அக்யூஸ்டை காவல்துறை பணியில் இவர்கள் வைத்திருந்திருக்கிறார்கள். ஏன்னா இந்த 2021 தான் இந்த சம்பவம் நடக்குது சார். அவர் 19ல இருந்தே அக்யூஸ்ட். ஏன் இந்த வழக்கினுடைய தாமதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் என்ன பண்றாருன்னா, நீதிமன்றத்தில் எனக்கு வக்கீல் வேண்டாங்கிறார், எனக்கு அட்வொகேட் வேண்டாம், எனக்கு நானே ஆர்கியூ பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறார். நீதிமன்றம் அதுக்கு அலோவ் பண்ணும். ஒரு மாதம் கழிச்சு அடுத்த பெட்டிஷன் போடுவார், எனக்கு அட்வொகேட் வேணும் பாரு. ஒன்று ஓகே, அப்போ உனக்கு அட்வொகேட் வெளியிலேருந்து நீ வச்சுக்கிறியா, இல்லை எனக்கிட்ட வைக்க முடியாது. அப்போ என்ன பண்ணணும், இலவச சட்ட உதவி மையத்துலேருந்து எனக்கு அட்வொகேட் தாங்க. திரும்பி ஒரு பெட்டிஷன் அதுக்கு போகும். அந்த பெட்டிஷனுக்கு ஒரு அட்வொகேட்டை நியமித்து இவங்க அடுத்த முறை ஆர்டர் பாஸ் பண்ணுவாங்க. அடுத்த ஒன்று திரும்பி இல்லை நானே எனக்கு நானே வாதிட்டுக் கொள்கிறேன். அந்த மெத்தட் இருக்குது நம்ம சட்டப்படி. ஒரு பாதிக்கப்பட்ட நபர், பாதிப்புக்குள்ளான நபர் தனக்கு தானே வழக்கறிஞராக ஆஜர் பண்ணிக்கலாம். அப்போ நானே எனக்கு வச்சு இப்படி கிட்டத்தட்ட ஒரு 4-5 முறை இந்த மனுவை மட்டுமே போட்டிருக்காரு சார். அது மட்டும் இல்லாமல் 9 அக்யூஸ்டு, போலீஸ்காரங்களே 9 பேர் குற்றவாளிகள். அந்த 9 குற்றவாளிகளையும் வைத்து இப்படி மாற்றி மாற்றி வெவ்வேறு பெட்டிஷன்கள் போட வைக்கிறது, மனு போட வைக்கிறது, இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கத்தில் என்னன்னா, நீதிமன்றத்தில் இளம் வழக்கறிஞர்கள் கத்துக்கிறதுக்குன்னு ஒரு காலம் இருக்கும் சார். அதான் குறுக்கு விசாரணை. எப்படி பண்றாரு பாருங்க, அந்த லாயர் எவ்வளோ அழகா குறுக்கு விசாரணை பண்றாருன்னு போய் உட்காருவாங்க. அந்த குறுக்கு விசாரணையை ஸ்ரீதர் பண்ணியிருக்காரு. சாட்சிகள் கிட்டத்தட்ட 105 சாட்சி சார். இந்த கேஸ்ல 105 சாட்சி. ஒரு சாட்சியை குறுக்கு விசாரணை பண்றதுக்கே ஒரு நாள் 2 நாள்னு எடுத்துக்கிட்டா நீதிமன்றம் 24 மணி நேரமும் ஸ்ரீதரை தான் ஃபாலோ பண்ணணும். 105 சாட்சிகளே அவர் குறுக்கு விசாரணை பண்ணியிருக்காரு. ஏன்னா பாதிக்கப்பட்ட தரப்பு அவர் வக்கீலாகவும் அவர் செயல்படுறாரு. நான் குறுக்கு விசாரணை பண்ணணும், என்கிட்ட கேட்க கேள்விகள் இருக்கு அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்காரு. இப்படி இந்த வழக்கை எவ்வளவு மேக்சிமம் தள்ளி போட முடியுமோ எல்லா வித்தைகளையும் பண்ணவர் அதனுடைய கிளைமேக்ஸ் நெருங்குறப்ப அப்ரூவர் அப்படிங்கக்கூடிய ஒரு பாக்ஸை தூக்கி போட்டிருக்காரு. அப்ப இவர் முழுக்க முழுக்க காவல்துறையில இருந்து அவர் வந்து சட்டம் படிச்சிருக்கார். ஒரு கிட்டத்தட்ட பல எஃப்ஐஆர்கள் போட்டிருப்பார். இவர் போடப்பட்ட எஃப்ஐஆர்களே இப்போ ஆய்வு பண்ணணுங்க. ஏன்னா இவர் வந்து ஒரு சாதாரண ஒரு ஜெயராஜ் பென்னிக்ஸ் வழக்கை நம்ம எடுத்து பார்க்கும்போதே தரையில் படுத்து உருண்டாங்க, நாங்கள் கூப்பிட்டோன்னு வரலன்னு ஒரு எஃப்ஐஆர் போட முடியுதுன்னா இன்ஸ்பெக்டருடைய ஆளுகை இல்லாமல் ஒரு ரைட்டர் எழுத மாட்டார் அந்த எஃப்ஐஆரை. இன்ஸ்பெக்டரோட உத்தரவு இல்லாமல் அப்படி ஒரு எஃப்ஐஆர் எழுத முடியாது. அப்போ இவர் எழுதிய, இவர் பணி செய்த காலத்தில் எத்தனை எஃப்ஐஆர்கள் போடப்பட்டது, அதில் எத்தனை உண்மையானவை, எத்தனை புனையப்பட்டவைங்கிறதெல்லாம் போலீஸ் இனிமேல் தான் ஆய்வு செய்யணுங்கிற. பட் இங்கே ஏற்கனவே தொடுத்த வழக்குக்கே நம்ம 5 ஆண்டுகள் கலந்து தீர்வு கிடைக்கல. இன்னைக்கு நம்ம பேசிட்டு இருக்கோம் அஜித்குமார் மரணத்தினால இது பேசு பொருளாக இருக்கு. அப்ப இன்னமுமே எவ்வளவு தூரம் இந்த வழக்கு முன்னோக்கி செல்ல வேண்டும் என்பதுக்கு இது ஒரு மைய புள்ளியா இருக்கும். இவர் அப்ரூவர் என்று ஒரு ஆயுதத்தை இப்போ எடுத்திருக்காரு. இது நீதிமன்றத்தால் நிச்சயமாக நிராகரிப்பு தள்ளுபடி தான் செய்யப்படும். அதற்கான வாய்ப்பு தான் இருக்கிறதா நான் பார்க்குறேன்.
என்ன காரணம் இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்? இப்போ அப்ரூவருங்கிற ஆயுதத்தை அவர் எடுக்கிறதுக்கு என்ன காரணம்?
அந்த வழக்கோட கிளைமேக்ஸ் நெருங்கிருச்சு சார். அந்த வழக்கில் எல்லா சாட்சிகளையும் இப்போ விசாரிச்சாச்சு. கிட்டத்தட்ட 2427 பக்கத்துக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணிட்டாங்க. எல்லா ப்ராசஸும் முடிஞ்சிருச்சு. குறுக்கு விசாரணை முடிந்து விட்டது. இனி அடுத்தது தண்டனை காலத்தை நோக்கி நகரணும். அப்ப கடைசி நேரத்தில் என்ன பண்றாருன்னா பலிகடாக்குறார். அவரோடு இருந்த அந்த 8 காவலர்களை 9 பேர் ஜெயிலில் இருக்காங்க. ஒருத்தர் செத்து போனார் பால்துறை. 10 பேர்ல ஒருத்தர் பால்துறை செத்து போயிட்டாரு போக மிச்சம் 9 பேர் இருக்கிறதுல நான் தப்பிச்சுக்கிறேன், மீதி 8 பேரை நான் வந்து காட்டி கொடுத்துறேங்கிற ஸ்டேஜுக்கு வரேன். ஸ்ரீதர் மனுவை ஒருவேளை தள்ளுபடி செய்யலைன்னா இந்த 8 பேரை நாங்களும் அப்ரூவரா முறை ஸ்ரீதர் தான் பண்ணாருன்னு சொன்னா நீதிமன்றத்தினுடைய நேரத்தை விரயமாக்குறது. இதுக்கு ஒரு விசாரணை நடக்கும், இதுக்கு ஒரு இது செய்யும். அப்ப அவருக்கு என்னன்னா நேர விரயம் செய்யணும், நீதிமன்றத்தில் காலதாமதம் பண்ணும். சார் அவர் ஜெயிலில் என்ன அட்ராசிட்டி பண்ணார் தெரியுமா? தூத்துக்குடியில ஜெயிலில் இருக்கும்போது அவரை கைது பண்ணி அங்கே உள்ள வைக்கிறாங்க. அங்கே அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஜெயிலில் வைக்கிறப்ப அவர் என்ன பண்றாருன்னா, நான் போலீஸு, எனக்கு செல்லை பூட்டக்கூடாதுங்கிறார், எனக்கு இந்த லாக்கப்பை நீ வந்து க்ளோஸ் பண்ணக்கூடாது, திறந்தே தான் இருக்கணும், நான் சுதந்திரமாக வெளியே போயிட்டு வரேன். எங்கள் ஜெயிலுக்குள்ள மொத்தமாக வெளியே போக முடியாது, சிறைக்குள்ள நான் என் செல்லுக்குள்ளே இருக்க மாட்டேன், நான் வெளியில் அங்கங்கே போயிட்டு வருவேன். சாப்பாடை கொண்டு போய் கொடுத்தா உன் சூப்பரண்டை கொண்டு வர சொல்லு, நீ வார்டன், சாதாரண வார்டன், வார்டன்னா காவலர் கிரேடு, நீ என்னை விட கீழ் கிரேடு, எனக்கு உன் சூப்பரண்டை சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்க சொல்லு. சார் நீங்கள் அக்யூஸ்டு சார், இப்போ அக்யூஸ்டா என்னையா, நான் இன்ஸ்பெக்டரு, நீ வார்டன், ஓட்டையெல்லாம் சாப்பிட மாட்டேன், நீ வந்து உன் ஸ்டேஷனில் இருக்கக்கூடிய உன் இவரை கூட்டிட்டு வா, சூப்பரண்டை கூட்டிட்டு வான்னு சூப்பரண்டையும் சொல்லியிருக்காரு. சார் எனக்கு நீங்கள் தான் கொடுக்கணும், ரெஸ்பெக்டாக என்னை நடத்தணும். யார் 2 பேர் துள்ள துடிக்க மரணிக்க காரணமாக இருந்த Jayaraj Bennix என்று சொல்லக்கூடிய இருவர் மரணத்திற்கு காரணமாக இருந்த அந்த கொடுமையான செயலை சேர்ந்த ஸ்ரீதர் போடுற கண்டிஷன் பாருங்க. கடைசி சூப்பரண்டை மிரட்டியிருக்காரு. என்ன மிரட்டியிருக்காரு தெரியுமா சூப்பரண்டை? இந்த செல்லுக்குள்ள என்னாலே இருக்க முடியல, கதவெல்லாம் அடிச்சிங்கன்னா மூச்சு முட்டுது, ஜெயராஜ் பென்னிக்ஸை நான் இங்கே தான் 2 நாள் விட்டுருந்தேன், இந்த இதுல தான் அவருக்கு ஏதாவது ஆயிருக்கும்னு நான் எஃப்ஐஆர் போடவா? அப்பொழுது கூட தன்னை ஒரு காவலராக உணர்ந்திருக்கிறார். இதான் ஈகோயிசம், முழுக்க முழுக்க ஈகோ.
நீங்கள் ஏற்கனவே சொன்னீங்க வந்து அந்த ஸ்ரீதரோட பின்னணி பற்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி.
சார் ஸ்ரீதர் வந்து மிக முக்கியமா என்னன்னா, ஒரு காவல்துறை அதிகாரி என்பதை கடந்து அடிப்படையில் பார்த்தீங்கன்னா, இப்போ அண்மையில ஒரு வீடியோ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ரொம்ப வைரலாக போச்சு சார். ஒரு ஆடியோ, ஒரு போலீஸ்காரர் அவர் பொண்டாட்டியை எப்படியெல்லாம் சித்திரவதைப்படுத்தினேன், என்னெல்லாம் செஞ்சேன்னு அவரோட தங்கச்சிக்கோ அக்காவுக்கோ அனுப்பி விட்ட ஒரு ஆடியோ கேட்டோம். கேட்கும் போதே இவெல்லாம் டிபார்ட்மெண்ட்ல இருக்காரு, இப்படிலாம் போலீஸ் இருக்கா, நீங்கள் கற்பனை பண்ணி பாருங்க சார். என் மனைவி ஒரு வரதட்சணை, நான் என்னைய ஒப்பிட்டு தான் சொல்கிறேன், என் மனைவி நான் வரதட்சணை கொடுமை செய்தேன்னு இந்த போலீஸை போய் பார்க்குறாருன்னு கற்பனை செய்து பார்க்குறேன். என் தங்கை என் கணவர் என்னை வரதட்சணை கொடுமை செய்கிறான்னு அந்த மாதிரியான போலீஸ் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. எப்படியான போலீஸாக அவர் இருப்பார், என்ன வகையான அணுகுமுறையில் அவர் பெண்களை அணுகுவாருங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார். அதே அணுகுமுறை தான் ஸ்ரீதருக்கும் இருந்தோம். ஸ்ரீதருக்கு சொந்த ஊர் வந்து தேனி மாவட்டம் சார். அங்கே வைகை அணை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பகுதி. அந்த ஏரியாவில் அவங்க அண்ணன் இருக்கார். அவங்க அண்ணன் வந்து கலைவாணன். அவங்க அண்ணன் என்ன பண்ணுறாருன்னா, அண்ணனுக்கு கல்யாணம் முடிஞ்சு அவங்க பையனுக்கு கேரளால இருந்து ஒரு பொண்ணை திருமணம் பண்ணியிருக்காங்க. திவ்யான்னு பேர் அந்த பொண்ணுக்கு. பெண்ணோட பேரு வந்து நான் ஏன் சொல்லிடுறேன்னா எஃப்ஐஆர் ஆயிருக்கு. அஸ்வர் எஃப்ஐஆர் வந்து நம்ம ஒரு பெண்ணோட பேரை சொல்லலாம், தவறில்ல. அந்த பெண்ணே தான் புகார்தாரர் அதில். அந்த திவ்யா என்ன பண்ணுறாங்கன்னா, கோயம்புத்தூர்ல இருந்தாங்க. திவ்யாவும் அந்த இவரோட அண்ணன் பையனும் கோயம்புத்தூர்ல இருந்திருக்காங்க. திடீர்னு ஒரு நாள் அவங்க அப்பா, அதாவது ஸ்ரீதரோட கூட பிறந்த அண்ணன் ஃபோன் போட்டு, நீங்கள் எல்லாம் எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படிங்கிறாங்க. வந்து எல்லாரும் கிளம்பி போயிருக்காங்க. இவரும் அப்பா கூப்பிட்றாருன்னு பையன் அவர் மனைவியும் அழைச்சிட்டு, அதாவது ஸ்ரீதரோட மருமகளையும் அழைச்சிட்டு எல்லாரும் வீட்டுக்கு போய் உட்காந்துருக்காங்க. கொஞ்ச நேரத்தில் அவர் வெளியில போனோடனே இந்த பொண்ணுக்கு ஒரு குளிர்பானம் கொடுத்துருக்காங்க. அந்த குளிர்பானத்தை குடித்த பொண்ணு அப்படியே மயங்கி சரிஞ்சிட்டாங்க. உங்க பையன் வெளியில போன வந்து பார்த்தா இந்த பொண்ணு ஒரு மாதிரி காக்கா வலிப்பு அந்த மாதிரி இழுத்து ஒரு மாதிரி இருக்காங்க. உடனே அவசர அவசரமாக எடுத்துட்டு போய் தேனி ஜிஹெச்சில் கொடுத்து காப்பாற்றி கொண்டு வர்றாரு. அந்த பெண் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. அங்கே உள்ளூர் ஸ்டேஷனில், லோக்கல் ஸ்டேஷனில் புகார் கொடுத்த போது அந்த புகாரில் என்ன கம்ப்ளைண்ட் கொடுக்கப்பட்டிருந்துச்சுன்னா, என்னுடைய மாமனார் மட்டும் இல்லாமல் என்னுடைய நாத்தனார், அதாவது அவர் கணவருடைய அக்கா, அவருடைய கணவர், இப்படி ஒரு 5-6 பேரை குடும்பத்தினர் பேர் கொடுத்ததுல ஸ்ரீதர் பேரும் கொடுக்குறாங்க. என் சின்ன மாமனார் ஸ்ரீதர், 56 வயது அப்பா அவருக்கு, 56 அல்லது 55 முடிவுன்னு நினைக்கிறேன். 2019 இது நடக்குது. அப்ப 21ல 20ல இவர் கோவிட் டியூட்டி பார்க்குறாரு. அப்ப வரதட்சணை வழக்கு மட்டும் இல்லை, அது கொலை வழக்கு, கொலை முயற்சி வழக்கு. கொலை முயற்சி வழக்கு கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு ஒரு கொலை செய்வதற்கான முயற்சி தானே அது, நம்ம ஒரு விஷத்தை கலந்து கொடுக்குறது. அப்ப அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல ஸ்ரீதர் பேசுறாரு. இது நான் சொல்லலை, இது எல்லாமே இந்த எஃப்ஐஆர் காப்பீஸ்ல இருக்கு. ஸ்ரீதர் பேசுறாரு. இது எப்படி நீங்க வந்து என் மேல எஃப்ஐஆர் போட முடியாது இல்லைன்னு கேட்டோம்னா, inspector to inspector, khaki to khaki, ஒரே ரத்த உறவு நிலையில எஃப்ஐஆர் போடப்படலை. அந்த சம்பவத்துக்கு பின்பு இந்த பெண் விடலை, இவங்க பிரைவேட் பெட்டிஷன் போட்டு நீதிமன்ற வழிகாட்டுதல் படி கோர்ட் டைரக்ஷன்ல எஃப்ஐஆர் போடப்பட்டுச்சு. அந்த எஃப்ஐஆர்ல அக்யூஸ்டாக ஸ்ரீதர் பெயர் இருக்கு. 2019 போடப்பட்ட அந்த வழக்கு. அந்த வழக்குல ஸ்ரீதர் மேல 2 பிரிவுகள்ல வழக்கு இருக்கு. அதுல ஒரு பிரிவு கொலை முயற்சி, இன்னொரு பிரிவு வரதட்சணை கொடுமை. அதாவது சொந்த குடும்பத்து மருமகள், அவருடைய அண்ணனோட மருமகள், அப்ப இவருக்கும் மருமகள். அந்த மருமகளுடைய வரதட்சணை மேட்டர்ல ஸ்ரீதர் ஒரு குற்றவாளி. அப்ப ஒரு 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 காவல் நிலையத்துல பணிபுரியக்கூடிய ஒரு இன்ஸ்பெக்டர் கிரேட்ல இருக்கிறவர் மேல தேனி மாவட்டத்தில் ஒரு காவல் நிலையத்தில் எஃப்ஐஆர் பதியப்படுது. குறைந்தபட்ச குற்ற ஆவண காப்பகம், சிபிசிஐடி, அங்க இருக்கக்கூடிய குற்ற புலனாய்வு முகமை அமைப்புகள், இதெல்லாம் இங்க இருக்கிற எஸ்பிக்கு இதை டைரக்ஷன் கொடுத்துருக்கணும்ல. இந்த எஸ்பி உடனே இப்படி ஒரு குற்ற பின்னணி இருக்கக்கூடிய ஒரு இன்ஸ்பெக்டரா தொடரலாமா? ஆயுதப்படை முகாமுக்கு அழைக்கலாம்ல. ஆயுதப்படை முகாம் தானே காவலர்களுக்கு கொடுக்குற அதிகபட்ச தண்டனையா இருக்கு. அது ஏதோ நல்லொழுக்க பயிற்சி கூட மாதிரி எந்த தவறு செய்தாலும் ஆயுதப்படை முகாமுக்கு அழைக்கிற கல்ச்சர் தானே இருக்கு. ஸோ அப்போ அங்கேயாவது குறைந்தபட்சம் டியூட்டியை போட்டிருந்தா இன்றைக்கு 2 உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கும். நம்ம எல்லாருமே இன்னைக்கு ஸ்ரீதர் செய்த தவறுகளை பேசுறோம். ஸ்ரீதருடைய முன் தவறுகள் மறக்கப்பட்டது, மறக்கடிக்கப்பட்டது. அது இல்லாம அந்த எஃப்ஐஆர் பேரிலேயே அவர் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்து, ஒரு போலீஸ்காரரே வரதட்சணை வழக்கில் இருக்கீங்கன்னா நீ எப்படி ஒரு வரதட்சணை மேட்டரை டீல் பண்ணுவ, நீ எப்படி ஒரு கொலை முயற்சி வழக்கை டீல் பண்ணுவ என்கிற ஒரு ஆயுதம் அப்பொழுதே இனிஷியல் ஸ்டேஜிலே எடுக்கப்பட்டிருந்தா இன்னைக்கு ஜெயராஜும் பென்னிக்ஸும் நம்மோடு இருந்திருப்பாங்க. இன்னைக்கு அதுல குறிப்பா பென்னிக்ஸ் இன்னைக்கு ஒரு 36 வயது இளைஞனாக அவர் இருந்திருப்பார். பட் ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான குடும்பத்தையே ஒரு காவல்துறை சிதைத்திருக்கு அப்படிங்கிறத தான் இதை நான் பார்க்குறேன்.
இவர் ஸ்ரீதர் வந்து ஏற்கனவே கூட ஒரு ஜாமீன் வழக்கு.
ஆமாம் சார், போன ஜூன்ல அந்த ஜாமீனை ரத்து பண்ணாங்க. அதான் நான் சொன்னேன், அந்த வழக்கினுடைய போக்குல அவர் பல கேம்கள் ஆடுறாரு. எப்படி வந்து ஒரு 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 அட்வொகேட் வேணும் வேண்டாங்கிறதுல ஒரு கேம் ஆடுறாரோ, எல்லா வகையான சட்டத்தின் ஓட்டை வழியாகவும் அவர் முட்டி பார்க்குறாரு. அதுல ஒண்ணுதான் ஜாமீன் வேணும்னு கேட்கிறாரு. அப்ப அந்த வாசலும் அடைக்கப்படுது. அப்ப அவருக்கு இருக்கக்கூடிய இறுதி வாய்ப்பா அப்ரூவரா மாறுறேன் அப்படிங்கிற, யார் ஒரு குற்றத்தை முன்னின்று செய்தார்களோ, யார் அந்த குற்றத்தை முழுக்க முழுக்க செஞ்சாங்களோ அவனே நான் அப்ரூவரா மாறிடுறேன்னா இது எந்த விதத்துல சரியா இருக்கும் சார்? அதனால அது வந்து முழுக்க முழுக்க அவருடைய மனு தள்ளுபடி செய்யறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. இந்த வழக்குல அப்ரூவருக்கு வேலையே இல்லை. நல்ல சாட்சியாக, தெளிந்த சாட்சியாக, திடமான சாட்சியாக ரேவதி காவலர் இருக்காங்க. ஸோ அதனால இங்க வந்து அவருக்கு கீழே இருக்கக்கூடிய காவலர்கள் இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த காவல்துறை ஆர்டர்லி முறையை நம்ம ஒளிஞ்சிருச்சுங்கிறோம். ஆனா இப்போ கூட அவர் தனக்கு கீழே இருக்கிற காவலர்களை மாட்டி விட்டுட்டு தப்பிக்கணும்னு நினைக்கிறார். இந்த நொடியில கூட நான் அப்ரூவரா மாறேன்னா நான் செஞ்சேன்னா சொல்ல போறாரு. குற்றத்தை ஒப்புக்கொள்கிறேங்கிறதுக்கும் அப்ரூவரா மாறுறதுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கு. அவர் தெளிவுபடுத்துறார், நான் அரசுக்கும் அதே நேரத்தில் காவல்துறைக்கும் உண்மையாக இருக்க வேண்டி நான் அப்ரூவராக மாறுறேங்கிறார். அவருடைய மனுல இருக்கு இந்த வார்த்தை. அப்ப அவர் அப்ரூவரா மாறுறாருன்னா நான் தான் செஞ்சேன். அப்ப அவர் கிட்டத்தட்ட ஒரு 8 பேரை பலி கொடுத்து விட்டு, அப்ப அந்த ஒரு மிருகத்தனமான போக்கு, யாரை வேண்டுமானாலும் பலி கொடுக்கலாம் என்கக்கூடிய போக்குக்கு சட்டம் உரிய கடிவாளத்தை போடும் அப்படிங்கிறதான் நம்முடைய இறுதி நம்பிக்கையா. எல்லாமே ஜனநாயகத்தினுடைய 4 தூண்கள்ல மிக முக்கியமான தூண் நீதிமன்றம். கிட்டத்தட்ட இந்த வழக்கு ஒரு 5 மாதங்களுக்கு மேல நீடிக்கப்பட்டுச்சு. சில ஒரு 5-6 மாதங்கள்லாம் நீதிபதியே இல்லாமல் இருந்துச்சு. அந்த அளவுக்கான ஒரு நீடித்த வழக்கா இது இருந்தாலும் இறுதி நம்பிக்கை, சாமானியர்களுடைய கடைசி நம்பிக்கை என்பது நீதிமன்ற வாசல் தான். அது நல்ல தீர்ப்பை தரும்னு நம்மளும் நம்பணும். வேற வழி
சிபிஐ வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த குற்றப்பத்திரிகையில் ஸ்ரீதர் பற்றி என்ன சொல்லியிருக்காங்க?
அல்ல. ஸ்ரீதர் பத்தி அவர் வந்து அதுதான் ரேவதியினுடைய சாட்சியா அதுல வடிவம் பெற்றிருக்கு. ரேவதி வந்து சொல்றாங்களாம், அதாவது அவங்க என்ன சாட்சி கொடுத்துருக்காங்கன்னா, அங்க லத்தி இருக்கு எடுத்துக்கங்க, டேபிள் இருக்கு எடுத்துக்கங்கன்னு. இதை விட ராஜாராம்னு ஒரு சாட்சி வர்றாரு சார். அந்த ராஜாராம் யாருன்னா இவரோட நண்பர், பெனிக்ஸோட நண்பர். பெனிக்ஸ் ஜெயில போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டாருன்னு தெரிஞ்சோடனே இவர் வெளியில போய் பார்க்க போறாரு. வக்கீல் அவர் வெளியில நிக்கிறார். உள்ள இருந்து ஒரே சத்தம். அவர் எழுதியிருக்காரு அந்த சிபிஐ இதுல அவர்கிட்ட விசாரித்த சாட்சி இருக்கு. அவர் வந்து ஒரே அடி அடின்னு அடிக்கிறாங்களாம். இவர் வந்து சத்தம் இன்னும் பத்தாது, இன்னும் வேகமா அடிங்கன்னு இன்ஸ்பெக்டர் சொல்லியிருக்காரு. இதை அவர் சந்திச்சிருக்காருல, அட்வொகேட் ராஜாராம் சந்திச்சிருக்காரு. பெனிக்ஸ் ஒரு முறை வெளியில வருகிற பொழுது என்னை எப்படியாவது இங்க இருந்து கூட்டிட்டு போயிரு அப்படின்னு இருக்காரு. அப்ப இது வந்து ஒரு மிருகத்தனமான ஒரு நடவடிக்கை தான் இது. அதனால வந்து அது வந்து ஸ்ரீதருடைய செயல்பாடுகளை காவல்துறை ரொம்ப ஆழமா சிபிஐ விசாரணையில பதிவு பண்ணியிருக்காங்க. இன்னுமே இந்த வழக்கினுடைய தீர்ப்புகள் வரும்பொழுது நம்ம இப்ப பேசின அந்த முன்கதைகள் கூட வரும். இவருக்கு இருந்த வரதட்சணை வழக்குகள், இவருக்கு மேல போடப்பட்ட கொலை முயற்சி வழக்குகள் எல்லாமே வரும். பட் என்னன்னா ஒரு மிக முக்கியமா இந்த வழக்குல நான் பாக்குறது என்னன்னா, காவல்துறையினர் ஒரு மனிதத்தன்மையை இழப்பதனால் ஒரு குடும்பம் எந்த நிலைமைக்கு ஆளாக்கப்படும். ஒரு மகிழ்ச்சியான குடும்பம், 6 உறுப்பினர்களை கொண்ட குடும்பம், அது 4 பிள்ளைங்க, ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபு. பட் இப்போ ஒரு அப்பாவும் இல்லை பையனும் இல்லைங்கும் போது முழுக்க பெண்களே கொண்ட ஒரு வீடுங்கிறது அது வந்து ஒரு வாழ்வை நிலைகுலைய செய்துவிடும். பட் இந்த வழக்கினுடைய தாமதம் ரொம்ப நீண்ட நெடிய கால போக்கா மாறிடுச்சு. பட் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய தீர்ப்புங்கிறது இதே தூத்துக்குடி தானே சார், உப்பள தொழிலாளி கிட்டத்தட்ட 24-25 வருடங்களுக்கு பின்பு அந்த குடும்பத்துக்கு கிடைச்ச நீதியை நம்ம பார்த்தோம். காவலர்களுக்கு என்ன தண்டனை கிடைச்சிச்சுன்னு நம்ம பார்த்தோம். ஸோ வந்து இதை பார்த்தாவது காவல்துறையினர் மனிதத்துவமான செயல்கள்ல எல்லா காவலர்களையும் நம்ம சொல்லலாம், காவல்துறையில நிறைய நல்லவர்கள் இருக்காங்க, ரொம்ப நல்லவர்கள் இருக்காங்க. நம்ம கோவிட் நேரத்துல நம்ம உயிரை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக ரோட்ல அவர்கள் உயிரை துச்சமென துறந்து நின்னவங்களாம் இருந்தாங்க. பட் அதை கடந்து இப்படியானவர்கள் விகிதாச்சாரத்துல குறைவா இருந்தாலும் இவர்கள் தான் நமக்கு பெருசா தெரிய காரணம் இவர்களுடைய செயல்பாடுகள் அப்படிங்கிறதா தான் இதை நான் பார்க்கிறேன். அந்த வகையில சிபிஐ அறிக்கையில கிட்டத்தட்ட ஒரு 2427 பக்க அறிக்கை சார் அது. அதுல கிட்டத்தட்ட ஒரு 80-90 பக்கங்களுக்கு மேல ஸ்ரீதருடைய அந்த நடவடிக்கைகள் பதிவு செய்யப்பட்டிருக்கு.
Sridhar பற்றி சொன்னீங்க வந்து, அது மாதிரி சிபிஐயோட அறிக்கையில் மற்ற போலீஸ்காரங்களை பற்றி என்ன சொல்லப்பட்டிருக்கு, அது மாதிரி சிபிஐ அறிக்கையில் இருக்கிற முக்கியமான விஷயங்கள் என்னங்க?
முக்கியமான விஷயங்கள்னா சார், அதாவது இந்த வழக்குல சாட்சிகள் அவ்வளவு பேருடைய விசாரணையும் அதுல அமல்படுத்தப்பட்டிருக்கு, உள்ள வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அந்த சாத்தான்குளத்துல ஏன் இப்படியான ஒரு பிரச்சனை வருது, அவரை அழைத்துட்டு போன காவலர் தொடங்கி அங்க என்னெல்லாம் உரையாடல்கள் நடந்துச்சுன்னு இன்ச் பை இன்ச்சா அவங்க வச்சிருக்காங்க. ஏன்னா எல்லாத்துக்குமே உங்களுக்கு உள்ள ஸ்டேஷனுக்குள்ள இருந்தே அவங்களுக்கு விட்னஸ் கிடைச்சிருச்சு. ரேவதி தான் இதோட மையப்புள்ளி. இன்னைக்கு இந்த வழக்கு இவ்வளவு தூரம் நகர்ந்திருக்குன்னா சிபிஐ அறிக்கை தாக்கல் செய்யறதுலையும் ரேவதி கொடுத்த சாட்சிகளுடைய அடிப்படையில தான் பெரும்பான்மையான பதிவுகள் அங்க செய்யப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம ஸ்டேஷனுக்கு வெளியில இருந்து நேரில் பார்த்த சாட்சிகள், ஸ்டேஷனுக்கு வெளியில இருந்து சத்தத்தை கேட்டவங்க, அந்த ராஜாராம் போன்றவர்களுடைய சாட்சிகள்லாம் அந்த அறிக்கையில இருக்கு, சிபிஐ அறிக்கையில தெள்ள தெளிவா இருக்கு. ஸோ இந்த சிபிஐ அறிக்கையினுடைய அடிப்படையில ஸ்ரீதர் தப்பிப்பதற்கான வாய்ப்பே இல்லை. தாமதிக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம்னு சொல்லுவாங்க. இவர் நீதியை தாமதப்படுத்துகிறார். அவர் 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 தரப்புக்கான என்னன்னா தண்டனை அறிவிக்கப்பட்டாலும் ஒரு ஆயுள் தண்டனை ஏதோ ஒன்று கிடைக்கப்பட்டாலும் அவர் ஜெயிலில் தான் இருக்க போறார். இப்பவும் ஜெயிலில் தான் இருக்கார். ஸோ இது ஒரு கண்மூடித்தனமான விளையாட்டு. அவரே கண்ணை மூடிட்டு ஒரு விளையாட்டு நடத்துறாரு, ஒரு பிளே பண்ணி பார்க்கிறாரு. ஸோ இது வந்து ஒரு ஒரு எடுபடவே செய்யாது. சிபிஐ அறிக்கை ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. அதுல ஒவ்வொரு பக்கத்திலும் ஸ்ரீதருடைய குற்றப்பின்னணி, ஒட்டுமொத்த காவல்துறை அங்க இருந்த 9 பேருக்குமே இதுல தொடர்பு. இவர் கொஞ்சம் குறைவு, இவர் கொஞ்சம் கூடுதல் அப்படிங்கிற லிஸ்ட் லைன்ல அவங்க எல்லாரையும் பாகுபாடு இல்லாம அந்த ஒருத்தர் இறந்து போன பால்துறையை தவிர மீதிய பால்துறையை பத்தியே கிட்டத்தட்ட ஒரு 7-8 பக்கங்கள் போகும். அந்த பால்துறை இறந்து போனார். அதனால அவர் தரப்பு விசாரணை ஆள் வழக்கு ஆளுடன் முடியும்பாங்க சார் கிரிமினல் கேஸ்ல. இருந்தாலும் இது அறிக்கையில அவங்க பதிவு பண்ணணும். இப்ப இறந்து போன ஒரு காவலருக்கு போய் தண்டனை கொடுக்க முடியாது. அதனாலதான் சட்ட பதம் என்ன சொல்றதுன்னா, லீகல் டேர்ம் வந்து ஆள் வழக்கு ஆளுடன் முடியும்பாங்க. அதே நேரத்தில் அவரோட பின்னணியும் இதில் பதிவு செய்யணும். அப்போ பால்துறைக்கு பல பக்கங்கள் அதில் செலவிடப்பட்டிருக்கு. அவர் இறந்து போனார். மற்ற 9 பேருடைய குற்ற பின்னணியும் இதில் வந்து ரொம்ப தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. பெரும்பாலும் சாட்சிகளுடைய விசாரணை தான் அதில் இடம்பெற்றிருக்கு சார்.
சாத்தான்குளம் நடந்தப்போ வந்து இது மாதிரி இன்னொரு விஷயம் நடக்கக்கூடாது அப்படிங்கிறதா தமிழ்நாட்டில் முழுக்க பேசப்பட்டது வந்து. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி அதுக்கு பிறகு ஒரு 24 வழக்கு நடந்துச்சு. மிக கொடூரமாக சமீபத்தில் அஜித்குமார் மரணம் நடந்தது வந்து. ஸோ இப்போ திரும்பவும் அதே கேள்வி தான் நான் கேட்குறேன் சார், இதை மாதிரி இனிமேல் நடக்கக்கூடாது, அதுக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க?
சார்? நிச்சயமா காவல்துறை மறுகட்டமைப்பு தான் சார். அது ஒன்று தான் தீர்வு சார். இப்போ என்னன்னா, போலீஸை பற்றி உங்களுக்கு ஒரு புகார் கொடுக்கணும் சார். நான் ஒரு சாதாரணமாக ஒரு கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கேன் ஒரு உதாரணத்திற்கு. என்னோட உள்ளூர் காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் மேலேயோ ஒரு கடைநிலை காவலர் மேலேயோ நான் புகார் கொடுக்கணும்னா மனித உரிமை ஆணையத்துக்கு போகிறதுன்னு அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? ஒரு எஸ்பி கிட்ட போய் நம்ம புகார் கொடுத்துறோம். எஸ்பியும் காக்கி சட்டை போட்டவர், இங்கே இருக்கக்கூடிய காவலரும் காக்கி சட்டை போட்டவர். ஸோ போலீஸ் டு போலீஸ் ஒரு நட்பு உறவு இருக்கலாம். அந்த அச்சம் இருக்கும்ல மக்களுக்கு. ஒருவேளை எஸ்பி எல்லாம் டிஎஸ்பி எல்லாம் ரொம்ப தீவிரமாகவே நடவடிக்கை எடுப்பவர்களாகவே இருந்தாலும் போலீஸுக்கு எதிராக போலீஸ்டே புகார் சொல்றதா அப்படிங்கிற அச்சம் மக்கள் கிட்ட இருக்கலாம்ல. அப்போ ஒவ்வொரு காவல் நிலையத்திலும் ஒரு புகார் பெட்டி வைக்கணும். அதுல என்ன தயக்கம்? யார் மீதோ புகார் கொடுக்க வருகிற மக்களுக்கு காவல்துறையின் மீதான புகார்களை தருவதற்கு ஒரு புகார் பெட்டி எஸ்பி ஆபீஸ்ல வைக்கலாம். ஓய்வு பெற்ற நீதிபதிகளை கொண்டு கமிட்டி அமைக்கணும்னு ஒரு பரிந்துரை கூட இருந்துச்சு. ஒரு நீதிபதி, ஓய்வு பெற்ற நீதிபதி, ஒரு மனித உரிமை ஆர்வலர், ஒரு கன்சியூமர் ஃபோரம் மாதிரியான ஒரு அமைப்புல இருந்து ஒருவர், ஒரு ஐவர் கொண்ட குழு அமைக்கிறதுல என்ன தயக்கம்? அப்படியாவது குறைந்தபட்சம் வைக்கலாம். அப்பதான் காவல்துறை அட்ராசிட்டி குறையும் சார். ஒரு போலீஸ்காரங்க தப்பு பண்ணாங்கன்னா, இன்னொரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, போலீஸ்காரங்க தப்பு பண்ணாங்கன்னா ஆயுதப்படை முகாமுக்கு மாற்றுறது. ஆயுதப்படை முகாமுக்கு மாத்திட்டா லஞ்சம் மட்டும் தான் வாங்க முடியாது. எனக்கு இதை சொல்றதுல எந்த தயக்கமும் இல்லை. ஏன்னா காவல்துறையினர்ல 100க்கு 90% பேர் வந்து லஞ்ச லாவண்யங்களில் திளைத்தவர்களாக தான் இருக்காங்க. 10% பேர் நேர்மையோடும் அறத்தோடும் இருக்கிறாங்க. அவர்களையும் நம்ம ரொம்ப ரொம்ப மெச்சுறோம். ஆனால் அந்த ஆயுதப்படை முகாமுக்கு போயிட்டீங்கன்னா சும்மா அங்கேருந்து ட்ரைனிங் அகாடமி ப்ராசஸ் மட்டும்தான் நடக்கும். பட் அங்கே தூக்கி மாத்துறது எப்படி ஒரு தீர்வாக இருக்கும் சார்? ஒரு 5ஆம் வகுப்பு ஏ செக்ஷன்ல பிட்டடிச்சு மாட்டின ஒரு பையனை 5ஆம் வகுப்பு சி செக்ஷனுக்கு மாத்திட்டு இனிமேல் அவன் பிட்டே அடிக்க மாட்டான் அப்படின்னு நம்ம நினைச்சோன்னா சரியா இருக்குமா? அது சீப்பை ஒழிச்சு வச்சா கல்யாணத்தை நிறுத்திடலாங்கிற மாதிரியான மெத்தட். அப்ப இந்த ஆயுதப்படை முகாம்களுக்கு மாற்றுறது தீர்வே கிடையாது. ஒரு காவலர் தவறு செய்தால் என்கொயரி பண்ணணும். என்கொயரி பண்ணி அந்த அந்த தவறுக்கு என்ன தண்டனைன்னு தான் யோசிக்கணும். இந்த ஆயுதப்படை முகாமுக்கு மாற்றல் அப்படிங்கிற சிஸ்டமே முதல்ல தவறானது. அது ஒரு தைரியத்தை கொடுத்துரும். ஓ, இங்க இருக்கோம், டியூட்டியில இருக்கோம், இங்க இருந்து தூக்கி அங்க அடிப்பாங்க, அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை தந்துடும். அதை மாற்றணும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாவட்ட அளவில் கமிட்டிகள் அமைக்கணும் சார். போலீஸ் பொதுமக்களிடையே நல்லுறவு ஏற்படுத்தணும். அது ரொம்ப மிக முக்கியமானது. ஒரு உதாரணமா நல்ல விஷயம் செய்யும் போதும் பாராட்டணும். கன்னியாகுமரி மாவட்டத்தில் கூட அண்மையில எஸ்பி ஸ்டாலின் ஒரு சூப்பரான விஷயம் பண்ணியிருந்தார். என்ன பண்ணியிருந்தாருன்னா, ஒவ்வொரு ஊருக்கும் ஒரு போலீஸ் போட்டார். அதான் ஒரு நட்புறவு வரணும். இந்த ஊருக்கு நீங்க பொறுப்பு, இந்த ஊர்ல நல்லது நடந்தாலும் நீங்க பொறுப்பு, கெட்டது நடந்தாலும் நீங்க பொறுப்புன்னு ஒவ்வொரு ஊர்லயும் போட்டிருக்காரு. அது மாதிரி நிமிர் அப்படின்னு ஒரு ஸ்கீம் வச்சு பெண்கள் பாதுகாப்பு, இந்த மாதிரி லோக்கலைஸ்டாக மக்களையும் போலீஸையும் கனெக்ட் பண்ணணும். முதல்ல போலீஸும் ஒரு விரோதமாக மக்கள் பார்க்க வேண்டியதில்லை, மக்களை விட அவர்கள் உயர்ந்தவர்களாக அவர்களும் நினைத்துக் கொள்ள வேண்டியதில்லை அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணத்தை உருவாக்கணும். இது எல்லாமே மாநில அளவில் தான் செய்ய முடியும். தமிழக முதல்வர்களுடைய துறை அது. இன்றைக்கு இந்த ஆட்சி எவ்வளவோ நல்ல விஷயங்கள் பண்ணியிருந்தாலும், மகளிர் உரிமை தொகையாக இருக்கலாம், மகளிர் விடியல் பயணமாக இருக்கலாம், எத்தனையோ விஷயங்கள் நம்ம அடுக்குனாலும் இந்த ஆட்சிக்கு மிகப்பெரிய சிக்கலை தருவது லா அண்ட் ஆர்டர் இஷ்யூஸ் தான். வேற யார் மூலமாவது அவப்பெயர் வந்தால் பரவாயில்ல, முதல்வருடைய துறை மூலமாகவே வருகிறது. ஸோ அவர் தான் அதை பரிசீலிக்கணும். காவல்துறையை மறுகட்டமைப்பு செய்ய வேண்டும். அதற்கு தகுதியான ஒரு குழுவை அவர் வழிநடத்துவதற்காக அமைக்கணும் அப்படிங்கிறது தான் நிறைவான பார்வையாக இருக்கு.